இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதாவது வந்து ஆதியோட கனவுல நடந்துச்சுல, நமக்கு வந்து பாரதி கூட தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி கனவுல நடந்தது அப்படி நிஜமாக நடக்கிற மாதிரியே காட்டியிருக்காங்க. எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கு மேலே நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தமிழ் போய் பிள்ளையார பாட்டை வேண்டிக்கிட்டு இருக்கார்ல, அதில் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, லதா லதா ஆண்டி வந்து சொன்னாங்க, அதாவது ஆதிக்கு கல்யாணம் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து அவங்களோட குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிருவாங்க, என்கிட்ட பேச மாட்டாங்க. அதுக்கடுத்து குழந்தையும் பிறந்துருச்சுன்னா அவங்களோடய விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க, என் கூடலாம் விளாட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியா பிள்ளையாரப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாரப்பான்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, உன்கிட்ட எதுவும் வேண்டுன்னா அது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் உன்கிட்ட வந்திருக்கேன். ஆனால் உன்கிட்ட மனசாட்சியே இல்லை தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்கள் அப்பாவை நீ எடுத்துக்கிட்ட. இப்போ என் ஃப்ரெண்டே எனக்கு எங்கள் அப்பாவுக்கு அடுத்து எனக்கு பிடிச்சதே எங்கள் ஃப்ரெண்டு தான். ஆனால் அவரும் இப்போ வந்து கல்யாணம் முடிச்சுட்டு அவருக்கும் குழந்த பிறந்துருச்சுன்னா என்கிட்ட பேச மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நீ அப்படி அவருக்கு மட்டும் கல்யாணம் முடிஞ்சு அவர் என்கிட்ட பேசாமல் இருந்தார், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து கல்யாணமே நடக்கக்கூடாது. அதை நீ தான் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். எங்கள் அம்மா எங்கள் அப்பா பிரிஞ்சு ரொம்ப அழுதுருக்காங்க தெரியுமா, அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது, நீ தான் பேடு சாமியாச்சே, அதனால் உனக்கு தெரியாது. எப்படியாவது என் ஃப்ரெண்டை மட்டும் என்கிட்டருந்து பிரிக்காமல் பார்த்துக்கோ, என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் என் கூடயே இருக்கிற மாதிரி நீ பார்த்துக்கிட்டேன்னா உனக்கு டெய்லி நான் வந்து சாக்லேட் கொடுப்பேன் சரியா அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ஸ்டேஜில் வந்து எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் வந்து மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்காரு, அதை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் அதுக்கடுத்து வந்து கவலையோடு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம லதா இருக்காங்க. லதா பார்த்துட்டு என்ன க தமிழ் வந்து இவ்வளோ சோகமாக இருக்காளே, ஒரு வேளை நம்ம சொன்னதால் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ் என்ன தமிழ் கவலையாக இருக்க, சிரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தமிழ் அப்படிங்கிற மாதிரி லதா கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஏன்டி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்குறாங்க. இல்லடி, ஆதிக்கு வந்து கல்யாணம் முடிய போதில்ல, அதுக்கடுத்து அவர் அவரோட ஃபேமிலி கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், அவங்க கூட அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னேன், அது கோவிச்சுக்கிட்டாடி அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. ஏன்டி அவட்ட போய் இதெல்லாம் சொல்கிற, அவளுக்கு சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும், அவட்ட இதெல்லாம் சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அதுக்கடுத்த சீனில் வந்து நம்ம சாரதாம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க பார்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனவுல வந்து ஃபஸ்ட்டு கேசவ போகிற மாதிரி காட்டிருந்தாங்கல்ல, இதில் வந்து அறிவு போகிற மாதிரி காட்டுறாங்க. அறிவு போய் கதவை தட்டி மாப்பிள்ளை என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோடனே அவர் அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்காரு. என்ன மாப்பிள்ளை இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாமா நைட் லேட்டாக தூங்கல, அதனால் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. சரி நான் வந்த நேரத்தில் வேறு யாராவது வந்துருந்தால் பிரச்சனையாக இருக்கும், டக்குன்னு கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார், என்னடா நமக்கு நைட்டு வந்து கனவு வந்துச்சு, நமக்கு எதுக்கு இந்த மாதிரிலாம் கனவு வருது சம்மந்தமே இல்லாமல், அதுவும் நம்ம பாரதியை கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் கனவு வந்துருச்சே, ஏன் இப்படி கனவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் வந்து நம்ம ஸ்வேதாவை காட்டுறாங்க. ஸ்வேதாவுக்கு வந்து கோவத்திலே இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டி இப்படி கோவமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
எப்படிம்மா என்னால் கோவப்படாமல் இருக்க முடியும், நைட்டு பார்த்தையில என்ன நடந்துச்சுன்ட்டு போய் ஒரு பொண்ணு கூட பே பேசி ஊர் சுற்றிட்டு காரில் ரெண்டு பேரும் நல்லா சுற்றிட்டு காலையில் பார்த்தா ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கார். அப்பாவும் இருக்கார். அப்பா சுத்த வேஸ்ட்டுமா, ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்காரா ஏதாவது? ஏன் எதுக்கு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு கூட வெளியில் போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரா? அவரும் வாய் திறக்காமல் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதாவோட அம்மா சொல்கிறாங்க, இருடி இன்னும் கொஞ்ச நேரம் தானே கல்யாணம் முடிஞ்சிரும்ல, அதுக்கடுத்து பார்த்துக்குருவோண்டி, அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம அமைதியாக தாண்டி இருக்கணும், நமக்கு சொத்தெல்லாம் வேணும்னு வச்சுக்கோமே, நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், நம்ம ஏதாவது வாய் கொடுத்தோம்னா பிறகு நமக்கு நினச்சது நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஐயர் வந்து போய் மாப்பிள்ளை கூட்டு வாங்க நாளி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கேசவ போகிறாரு. கேசவ போய் இப்போ தான் கேசவ போகிறாரு கூப்பிட்றதுக்கு. ஆனால் கனவுல வந்து ஏகாம்பரம் போனார்ல, இவருக்கு வந்து ஆனால் ஆள் மட்டும்தான் வேறு வேறு ஆள் மாதிரி தெரியுது. ஆனால் நடந்த சம்பவம்லாம் கனவுல நடந்த மாதிரி அப்படியே நடக்குது. ஆதி வந்து கன்ஃபியூஷன்லேயே இருக்கார். என்ன நம்ம கனவுல நடந்து நடக்குது, ஆனால் ஆள் மட்டும் வேறு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அதுக்கடுத்து கேசவ போய் வாடா மாப்பிள்ளை கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சிடுறாங்க. அந்த இடத்துல பார்க்குறாரு. பார்த்தா பாரதி தமிழ் எல்லாருமே உட்காந்துருந்தாங்கல்ல, அதே ஸ்டே அதே பெஞ்சிலே உட்காந்துருக்காங்க. என்ன ஃபஸ்ட் லைனில் அதே பெஞ்சிலே உட்காந்துருக்காங்க, ஏதோ தப்பாக நடக்குது, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் தோணுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து நாளி ஆயிடுச்சு போய் பொண்ணை கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அதில் வந்து ஸ்வேதாவோட அம்மா கூப்பிட்டு வருவாங்கள்ல, இப்போ வந்து பவானி போகிறாங்க. பவானி போய் அந்த ஸ்வேதா கிட்ட இங்கே பாரு உனக்கும் நடக்கிற பனிப்போர் பனிப்போர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ நான் வந்து உன்னை பொண்ணு ஸ்வே அக்கா வந்து உன்னை பொண்ணு பொண்ணு அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்திருக்கேன், வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே விறு விறுன்னு ஆம்பளை பையன் மாதிரி வேகமாக நடக்காங்க. இங்கே பாரு ஸ்வேதா, நீ இப்போ மணப்பொண்ணு, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, மெதுவாக ஸ்லோவாக தலை குனிஞ்சு ஒழுங்காக நட அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு மெதுவாக நடந்து வராங்க. வர்றப்ப பார்த்தா நம்ம ஆதி வந்து ஸ்வேதாவை பார்க்கவே இல்லை. மாமா நான் வர்றதை பார்க்கவே இல்லைல்ல, இரு இன்னும் உனக்கு பெரிய தண்டனை கொடுக்கேன், கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீ என் மூஞ்சியை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்க போகிற அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு அதே மாதிரி பக்கத்தில் உட்காடுறாங்க. கனவுல சொன்ன மாதிரியே ஸ்வேதா தள்ளி உட்காரு, இடைஞ்சலா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. அடுத்த சீனில் திரும்பி பார்க்காரு, டக்குன்னு பாரதியை காணோம். என்ன கனவுல வந்த மாதிரி பாரதி காணாமல் போயிட்டாங்க, அப்போலாம் இப்போ தண்ணி கேன் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆதி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி அங்கிட்டிருந்து பாரதி வந்து தண்ணி கேனோட வராங்க. என்ன தண்ணி கேனோட வராங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே ஐயர் வந்து அம்மா கொஞ்சம் மந்திரம் ஓதணும், கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ தண்ணியும் கேட்குறாங்களே, இப்போ வந்து பாரதி வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தண்ணி குடிச்சு கிளம்ப போகிற நேரத்தில் வந்து நம்ம ஸ்வே சாரதா அம்மா வந்து அம்மா பாரதி அச்சதை போடணும்ல, எதுக்கு அங்கே போகிற, இங்கேயே நின்று எனக்குள்ளேயே நின்று பா ஆதிக்கு அச்சத்தை போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவங்களும் பின்னாடி போய் நிற்கிறாங்க. என்னடா இது நம்ம நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் கனவுல வந்தது அப்படியே நடக்குது, ஆனால் ஆள் மட்டும் வேறு வேறு ஆள் வராங்களே, ஒருவேளை தாலியும் கட்டிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கார் நம்ம ஆதி. அதுக்கடுத்து வந்து ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுத்துட்டு கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லிடுறாரு. தாலி எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கார். பாரதியும் பார்க்காரு, ஸ்வேதாவும் பார்க்காரு, ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. கெட்டுங்கோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஐயர் சொன்னோடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஆதி என்னடா எங்கடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, நேரம் ஆயிடுச்சுல தாலி கட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ முடிஞ்சிருது. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு யார் கழுத்தில் அவர் வந்து தாலி கட்டுவார் நீங்கள் சொல்லுங்கள்.